அதில் கல்யாணிக்கு குறையே. தன் பிரசவ செலவை கூட பெற்றவர்கள் ஏற்கவில்லை என்று சொல்லி சொல்லியே தன் பெண்களுக்கு அவர்கள் அந்த செலவை ஈடுகட்ட கூடுதலாக சீர் செய்த பின்னரே கொஞ்சம் அடங்கினாள். கார்த்திகேயன் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் உங்களுக்கு தெரியாது, நமக்கு இரண்டும் பெண்கள் என்று சொல்ல அவன் வாயை அடைத்து விடுவாள். பொண்டாட்டிக்கு சற்று பயந்தவன் கார்த்திகேயன். தன் இரண்டாவது மகளை பற்றிய யோசனையில் இருந்த ராமமூர்த்தி, என்ன மாமா சௌக்கியமா? சாரதா மாமி எப்படி இருக்கா? போன வாட்டி வந்தப்போ ஒரே கால் வலின்னா. அம்மா மாமிக்கோசரம் ஏதோ கோட்டக்கல் ஆயுர்வேத வைத்தியமாம் என்ன கொடுத்து விட்டுருக்கா. அதை தடவிண்டு ஊறி குளிச்சா நல்லா ரிலீஸ் இருக்குமாம், எடுத்துட்டு வந்திருக்கேன் என்ற கார்த்திகேயனை தன் சிந்தையில் இருந்து விடுபட்டு, வாங்கு மாப்பிள்ள, நன்னா இருக்கேலா? ஆத்துல பெரியவாள சௌக்கியந்தானே என்றபடி விசாரித்தார் ராமமூர்த்தி. வாங்கோ உள்ளே போகலாம். என்னடா குட்டிங்களா, தாத்தா கிட்ட வாங்கோ என கல்யாணியின் சின்ன பெண்ணை தூக்க அங்கே இருந்த வசந்த் பெரியவளை தூக்கி கொண்டே தன் இரண்டாவது அத்திம்பேரை குசலம் விசாரித்தான். கல்யாணியும் கார்த்திகேயனும் தங்கள் சாமான்களை எடுத்துக்கொண்டு பேசியபடி உள்ளே சென்றனர். வாயெல்லாம் பல்லாக சாரதாவும் தனது இளைய மருமகனை வரவேற்றார். இந்தாங்க மாமி, எல்லாம் தோட்டத்துல காய்ச்சது, அம்மா கொடுத்து விட்டா. நம்ம ஆத்து எலுமிச்சை பழம் நன்னா ஜூஸோட இருக்கும். அதான் அம்மாவே 50 பழத்தை நறுக்கி ஊறுகாய் போட்டு கொடுத்து அனுப்புனா. இது முருங்கைக்காய், வாழைக்காய், அதோட ரஸ்தாளி பழம் தார் விட்டு இருந்தது, அதுவும் இருக்கு. நல்ல பிஞ்சு கத்திரிக்காயும் பையில இருக்கு. ரஞ்சினி அக்கா வந்திருக்கிறதா கல்யாணி சொன்னா, அவாத்துக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். கல்பு அம்மாவுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து ஒத்தாசை பண்ணு என்றான் கார்த்திகேயன். கார்த்திக், எனக்கு காலையில எழுந்தது ரொம்ப டயர்டா இருக்கு, பசிக்கிறது வேற. அம்மா முதல்ல சாப்பிட ஏதாவது கொடுமா. இந்த ஊர்ல கிடைக்காத காய்கறியா? அம்மாவும் பிள்ளையும் சொன்ன கேட்க மாட்டா. இதெல்லாம் எங்க தோட்டக்காரன் கடையிலேயே வித்து காசு வாங்கிட்டு வர்றேன்னா இவா எங்க கேக்குறா என்று அழுத்து கொண்டாள். இது என்ன பேச்சு கல்பு என்று அவளை கடிந்து கொண்ட கார்த்திகேயன், மாமி தப்பா எடுத்துக்காதீங்கோ. மகதி இந்தா, உனக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லையா, எங்களோட சின்ன கிஃப்ட், அம்மாவே தன் கையால் செஞ்சது என்றவன் அழகிய வேலைப்பாடுடன் கூடிய இந்த காலத்து டெரிகோட்டா பேஷன் டிசைன் மயில் வடிவ கழுத்து பெண்டன்டுடன் கூடிய செயின், காது தோடுடன் அடங்கிய ஒரு செட் நகையும் கொடுத்தான்.
Thanks அத்திம்பர், சூப்பரா இருக்கு. தய்யூ மாமிக்கு ஃபோன் பண்ணி ஸ்பெஷலா சொல்றேன் என்றபடி மகதி அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியை ஆசையாக வாங்கி கொண்டு மீண்டும் மீண்டும் தன் நன்றியை தெரிவித்தாள். அங்கே நின்றிருந்த ரஞ்சினி பொறாமையுடன் அதையே பார்த்து கொண்டிருக்க கார்த்திகேயன் அதையும் அறியாமல் ரஞ்சனிக்கு தன் தாய் அனுப்பிய வேறு விதமான நகை செட்டை கொடுத்தான். இதெல்லாம் இப்போ 4000 5000ன்னு வெளியில விற்கிறா. எங்க மாமியார் கேட்டாதானே தன் கையால செஞ்சு ஃப்ரீயாவே எல்லோருக்கும் இப்படி எதுக்காவது கொடுத்தா அவளுக்கு மனசு திருப்தியாம். இப்படி ஒரு பெண்ணா என்று பெற்றவர்கள் மனதுக்குள் நொந்து கொள்ள கார்த்திகேயன் மனைவியை அடக்கும் வழி தெரியாமல் அங்கே வந்த தன் சகலையிடம் பேச விரைந்தான். ஒரு வழியாக அனைவரும் தங்கள் காலை சிற்றுண்டியை முடித்து மதிய உணவை முடித்து மாலை அஷ்டலட்சுமி கோவிலுக்கு செல்ல தயாரானார்கள். அனைவரும் செல்வதற்கு ஏற்ப கார்த்திகேயன் கல்யாணியின் பொருட்படுத்தாது வாடகை காரை ஏற்பாடு செய்ய 2 காரில் அவர்கள் அனைவரும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு சென்றனர். முதலில் அஷ்டலட்சுமிகளையும் பார்த்து வணங்கிவிட்டு பெரியவர்கள் கடற்கரை மணலில் பெட்ஷீட்டில் அமர்ந்து கொண்டு பேச துவங்க சிறியவர்கள் கடல் அலையில் நனைந்து கும்மாளம் போட்டபடி இருந்தனர். அப்பொழுது அங்கே வந்த சுண்டல் மாங்காய் பஞ்சு மிட்டாய் என்று வயிற்றுக்குள் தள்ளியபடியே இருந்தனர். ஒரு வழியாக கடல் அலையில் நனைந்து ஆடி களைத்தவர்கள் வீட்டுக்கு கிளம்பலாம் என தீர்மானிக்க சும்மா இல்லாமல் கார்த்திகேயன் மகதியின் பிறந்த நாளை ஒட்டி தனது சார்பாக ஹோட்டலில் இரவு உணவை முடிக்கலாம் என்று சொல்லிவிட கல்யாணியின் முணுமுணுப்பை பொருட்படுத்தாமல் அன்றைய மொத்த செலவையும் தானே செய்தான். ரயில்வே ஆபீசர் பணம் நிறைய இருக்குன்னு பெரிய பந்தா பண்றான் என்று ரஞ்சனியிடம் காதில் கடித்தபடி இருந்தான் சிவகுமார். நமக்கு ஒரு காலம் வராதா என்ன என்றபடி புலம்பிக் கொண்டிருந்தவனை ரஞ்சனியுமே லட்சியம் செய்யவில்லை. அவளுக்கும் தெரிந்துதான் இருந்தது தனது கணவனின் அடாவடித்தனத்தை. என்ன செய்வது, படிப்பும் சுமார், அவளுக்கு வேலை இல்லை, கணவனை அண்டி பிழைப்பவள். ஏதோ குழந்தைகள் இன்றாவது நன்றாக அனுபவிக்கட்டும் என்று அவனை கண்டு கொள்ளாமல் தன் உறவுகளுடன் அன்று சற்று பிரியமாகவே நடந்து கொண்டாள். ஒரு வழியாக 2 பெண்களும் பிறந்தகம் வந்து தங்கள் பிள்ளை கணவன்மார்களுடன் சீராடியவர்கள் தங்கள் புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டில் இருந்து முடிந்தவரை சுருட்டி கொண்டு அன்றுதான் கிளம்பினர். ரஞ்சினி போகும் பொழுது எப்படியாவது தனக்கு பணம் ஏற்பாடு செய் என்று கட்டளையாக சொல்லிவிட்டு தன் கணவனுடன் சென்றாள். கல்யாணியை பிறந்த வீட்டில் விட்டுவிட்டு அடுத்த நாளே சென்றுவிட்ட கார்த்திகேயன் மீண்டும் விடுமுறை முடியும் நாளன்று திரும்பவும் வந்து அவன் குடும்பத்தை அழைத்துச் சென்றான். ஒரு வழியாய் வீட்டை அதங்கலம் படுத்திய கும்பல் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர். சாரதாவுக்கும் ராமமூர்த்திக்கும் உயிர் போய் உயிர் வந்ததை போல் இருந்தது.
ஆனாலும் என்ன செய்வது? இன்னமும் தங்களை பற்றிய சுயநலமாய் சிந்திக்கும் தங்கள் மூத்த மகளையும் இரண்டாம் மகளையும் நினைத்தால் ஆத்திரமும் ஆயாசமும் தான் மிஞ்சும் என்று நினைத்த சாரதா, இப்படி கூட அடித்து பிடுங்குவாங்களா தன் பிள்ளைகள்? மூத்தவள் என்று அவளுக்கென்று எல்லாவற்றிலும் முதலிடம் கொடுத்து வளர்த்தேன். அப்படி கூட துளியும் நன்றி கிடையாது. இவள் பரவாயில்லை, கல்யாணி பெரியவளை விட ரொம்ப மோசம். அவளே தேவலை என்று ஆக்கி விடுபவள். எப்படித்தான் என் வயிற்றில் வந்து பிறந்தார்களோ? மகதி மட்டும் தான் விதிவிலக்கு. இந்த மூன்று பெண்களில் நாலாவதை நினைத்தாள் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே குட் மார்னிங் மேடம் என்று கோரசாக குரல் கேட்க கவனம் கலைந்தவள் வாசல் பக்கம் பார்த்தாள். வாங்கம்மா, எல்லோரும் ரூம்ல போய் உட்காருங்கோ. தோ நான் 2 நிமிஷத்துல தண்ணியில பாட்டிலோட வந்துடுறேன் என்று உள்பக்கம் நடந்தாள் சாரதா. அன்றைக்கு மகதிக்கு மத்தியான ஷிப்ட் ஆதலால் அவளும் கூடத்தில் ஊஞ்சலில் அமர்ந்து ஆடியபடி எதையோ படித்து கொண்டிருந்தாள். சாரதா 2 பாட்டில்களில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு ரூமில் போய் அமர்ந்தாள். சாரிம்மா, இந்த 10 நாளா நான் உங்களுக்கு சரியா கிளாஸ் எடுக்க முடியல. வீட்டில் பெண்கள் வந்ததால் ஏகப்பட்ட வேலைகள். அதான் 2 நாளைக்கு ஒரு முறை உங்களையெல்லாம் வர சொன்னேன். தப்பா நினைச்சுக்காதீங்கோ. இனிமேல் ரெகுலரா இருப்பேன் என்று பள்ளி மாணவி போல் பேசியவளை பார்த்த கலா, மேடம் சாரி எல்லாம் எதுக்கு? எங்களுக்கு தெரியாதா நீங்க பிஸியா இருந்தது? அதான் நாங்களும் எங்களுக்கு தேவையான தேரி ஒர்க் எல்லாம் அந்த சமயத்துல கொஞ்சம் முடிச்சோம் மேடம். ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி, இன்னைக்கு கீதா நீ கேட்டியே அந்த சினிமா பாடல்களில் வரும் ராகத்தை பத்தி பார்க்கலாமா? நீ என்ன ராகம்லாம் அதுக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்க? மேடம், எனக்கு முதலில் லலிதா ராகம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச பாப்புலர் கிருதியை எனக்கு சொல்லிக் கொடுங்கோ. அதை பேஸ் பண்ணி நான் சினிமா பாடல்கள் சொல்றேன் என்றவளை பார்த்த சாரதா, கொஞ்சம் இரு, என் பொண்ணு மகதியை கூப்பிடுறேன், அவளுக்கும் இந்த டாபிக் ரொம்ப பிடிக்கும் என்றவள், மகதி கொஞ்சம் இங்கே வாமா என்று அழைத்தாள். வந்தவளிடம் விஷயத்தை சொன்னவர், நீ கூட இதெல்லாம் நிறைய கண்டுபிடிப்பியே, எங்க சொல்லு பாப்போம். கலாவுக்கு லலிதா ராகத்திலேயே ஏதாவது பாப்புலர் பாட்டு வேணுமாம். அம்மா கிருத்தியே நீ எக்ஸ்பர்ட் ஆச்சே, அதான் நீ அடிக்கடி வெள்ளிக்கிழமை பாடுவியே என்றவள் அழகாய் அந்த கிருத்தியை லலிதா ராகத்தில் பாடி முடித்தாள். கேட்ட அனைவருக்கும் கண்களில் நீர் பெருகியது. தங்கத்தாமரை மகளான லட்சுமி தேவி குறித்த இந்த பாடலில் அவரை ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். தேவியின் அருளை வேண்டி யாசிக்கிறார் என்று பாடலின் உட்கருத்தையும் அனைவருக்கும் விளக்கினாள் சாரதா. சோ இந்த பாடல் அமைந்த லலிதா ராகத்தின் மிக பிரபலமான ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. அதுதான் நம் காதல் நாயகன் கமலின் இதழின் கதை எழுதும் நேரம் இது, இன்பங்கள் அழைக்குது என்று பாடல் முழுவதையும் பாடியவள் இந்த பாட்டு உன்னால் முடியும் தம்பி படத்தில் வருகிறது என்று முடித்தாள் மகதி. படபடவென்று அனைவரும் கைகளை தட்டினர். அக்கா சூப்பர், நீங்க சினிமாவில் பாட போகலாம்க்கா, அவ்வளவு அருமையா உங்க வாய்ஸ். பாரம்பரிய சங்கீதம் மெல்லிசை ரெண்டுக்கும் பொருத்தமான குரல் இதுக்கா, நீங்க ஏன் பாடுறதில்ல என்று ஆதங்கத்துடன் கேட்ட கலாவை பார்த்த மகதி வெறும புன்னகையை பதிலளித்து தாயை பார்த்தாள். இல்லம்மா, அவளுக்கு எங்க டைம், நான் கூட எவ்வளவோ சொல்றேன் குரலை இப்படி துருப்பிடிக்க விடாதேன்னு. ஏதோ இன்னைக்கு உங்க புண்ணியத்துல இந்த மட்டுமாவது பாடுனா என்று அங்கலாய்த்து கொண்டாள் சாரதா. அக்கா ரீதி கவுளையில் ஒரு சினிமா பாட்டு என்று பாடியவளுக்கு அடுத்த 2 மணி நேரம் நேரம் போனது தெரியவில்லை. கடைசியில் என்னம்மா போதுமா, இல்லை இன்னமும் ஏதாவது நான் பாடணுமா? சூப்பர் டி மகதி, இது போதும் அக்கா. என்னோட ஃப்ரெண்டு 3 பேர் அமெரிக்காவில இருந்து ஸ்கைப்லேயே சொல்லித்தர முடியுமான்னு கேட்குறா. மேடம் கிட்டையும் சொன்னேன், அவ மெயில் ஐடியும் கொடுத்தேன். நீங்க ஏதோ ரெடி பண்ண போறேன்னு மேடம் சொன்னாங்க. எப்போ கிளாஸ் ஆரம்பிக்க போறேன்? ஓ, நீ வந்து 2 நாள் ஆச்சு இல்லையா? நேத்தைக்கே அவ 3 பேரும் பேசிட்டான். நாளையிலேருந்து கிளாஸ் ஆரம்பம். தலா வாரம் 2 கிளாஸ், ஒரு ஒரு மணி நேரம். ஏற்கனவே நான் அவகிட்ட பேசிட்டேன். ஸோ உங்க மேடம் நாளையிலேருந்து இன்டர்நெட்டில் பாட போறா, சந்தோஷம்தானே என்று விஷயத்தை சொன்னாள் மகதி. மகதி, நாளைக்கு எப்பம்மா கிளாஸ் சொல்லியிருக்க? அம்மா கவலையை விடு, நான் அவளுக்கு ஏற்கனவே மெயில் அனுப்பிட்டேன். நாளைக்கு காத்தால 6 மணிக்கு ஒருத்திக்கு, 7 மணிக்கு ஒருத்திக்கு ஒத்துண்டு இருக்கேன். இன்னொருத்தி ராத்திரி கிளாஸ் கேட்டிருக்கான். அவ ஏதோ டாக்டராம், அதனாலே அவளுக்கு டைம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேணும்னு கேட்டிருக்கா. ஓ அவளா, ரொம்ப நன்னா பாடுவா மேடம். இன்ஃபேக்ட் அவ ஏன் டாக்டருக்கு படிக்கிறானே எனக்கு தோணும், அவ்வளோ ஞானம் அவளுக்கு. ஏதோ பாரம்பரியம் பத்தி ஆராய்ச்சி பண்றா. லாஸ்ட் இயர் நான் மார்கழி உற்சவத்துக்கு அமெரிக்காவுக்கு என்னோட சங்கீத குரு கோகிலவாணி மேடமோட போயிருந்தேன். அப்போதான் அவ கச்சேரியே கேட்டேன். சிம்பிளி சூப்பர் அக்கா.
இப்போ நீங்க பாடினீலே ஆழ்ந்து அனுபவிச்சு அப்படி இருக்கும் அவ குரல். பாட்டுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருப்பா. ஆனா டாக்டரா போயிட்டா. ஓ, வெரி குட். இப்படிப்பட்ட சிஷ்யே தான் அம்மாக்கு வேணும். நன்னா கவனிச்சிக்க சொல்றேன் என்றாள் மகதி. தேங்க்ஸ்கா. என்னோட குரு கோகிலா மேடமும் அவ குரு வேதா மேடமும் சின்ன வயசுலேருந்து ஒரே குருகுலத்துல படிச்சவா. அவளோட சிஷ்யனா நிச்சயம் நீங்க ஒரு நல்ல பாடகிய எதிர்பார்க்கலாம். சரி மேடம், நான் கிளம்புறேன். ரொம்ப நாளி ஆயிடுத்து என்று விடை பெற்றாள் கலா. அனைவரும் ஏதோ சலசலத்தபடி வெளியேறினர். அம்மா பரவாயில்ல, இந்த பெண்கள் எல்லாம் நல்ல மாதிரியா இருக்கா. மத்தவாளுக்கு உதவுற குணம் ரொம்ப பெருசு இல்லையா? அவளுக்கு என்ன போச்சு, நீங்க ஸ்கைப்புல சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுக்காவிட்டாலும் ஏதோ ஜென்ம பந்தம் போல ஒத்தாசை பண்றா. ஆமாண்டி மகதி, நானே உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். நீ அவளட்டெல்லாம் பேசிட்டியா பண கணக்கு பத்தி எல்லாம்? அப்புறம் பின்னாடி ஏதும் பிரச்சனை வரக்கூடாது. நமக்கு அங்க எல்லாம் எப்படி சார்ஜ் பண்ணுவானே தெரியாதே என்று கவலைப்பட்டாள். ஐயோ அம்மா, அந்த பிரச்சனையே நீ என்கிட்ட விட்டுடு. இங்கேயே இருக்கிறவா ஒரு கிளாஸுக்கு 200 ரூபாய் வாங்கினா அங்கே 4 பங்கு அதிகம். சீனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கிளாஸுக்கே 2000 3000 தருவா. நான் வாரத்துக்கு 2 கிளாஸ்ன்னு சொல்லியிருக்கேன். 3 பேருமே சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால நல்ல வருமானம் வரும் உனக்கு. அதை இங்க நம்ம அக்கௌண்ட்ல போட சொல்லிட்டேன். ஸோ கவலை இல்லாம கிளாஸ் நடத்து என்றாள் மகிழ்ச்சியாய். இல்லடி, பணத்துக்காக நம்ம கலையை விற்கிறாப்புல ஆயிடக்கூடாது. இந்த பொண்ணுங்களுமே மாசம் மொத்தத்துக்கும் சேர்த்து தலா 5000 தரோன்னா ஏதோ என் பொல்லாத நேரம். நம்ம ஆத்துல எவ்வளவு கொட்டினாலும் நிறைய மாட்டேங்குது. பாப்போம், வசந்துக்காக வேணும் நான் இதை செய்யணும். பாவம் குழந்தை ஏதோ கோச்சிங் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். அம்மா, அவனுக்குன்னு வேலை வந்தா கோச்சிங் இல்லாம கூட அவன் பாஸ் ஆயிடுவான். நீ வருத்தப்படாத. நான் எங்க சீனியர் டாக்டர் கிட்ட சொல்லி ஏதாவது அவனுக்கு செய்ய முடியுமான்னு பாக்குறேன் என்று கூறியவள், அம்மா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், 4 மணிக்கு கிளம்பணும் என்று கூறி தன் அறைக்குள் அடைந்து கொண்டாள். அதே சமயம் சென்னை ஏர்போர்ட் அருகில் இருந்த அந்த 5 நட்சத்திர ஹோட்டல் அறையில் தூங்கலாமா வேண்டாமா என்று தனக்குள்ளே தர்க்கித்தபடி மடியில் தலையணையை பிடித்தபடி உட்கார்ந்து இருந்தாள் பைரவி. அன்றைக்கு அதிகாலைதான் நியூயார்க்கிலிருந்து சென்னை வரும் விமானத்தின் வழியே இந்தியா வந்து சேர்ந்திருந்தனர் பைரவியும் அஜயும். அஜய் தன் ரிசர்ச் விஷயமாக, பைரவியும் தன் ஆராய்ச்சி தொடர்பாகவும் இந்தியா வந்திருந்தார்கள். பைரவிக்கு நம்பவே முடியவில்லை தான் இந்தியாவில், அதுவும் சென்னையில் இருக்கிறோம் என்பதை. ஏதோ தாய்மடியில் தவழ்கிற மாதிரி ஒரு சிலிர்ப்பு உள்ளே இன்னமும் ஓடியவாறே இருந்தது.
என்னதான் வீட்டில் தமிழ் நன்றாய் பேசி வளர்ந்தாலும் எப்பொழுதும் ஆங்கில முகங்களையே பார்த்து பழகி இருந்ததில் சென்னையில் தன்னை போல் ஒத்த நிறத்தவர்களை காணும் போது பரவசமே உண்டாயிற்று. இவர்கள் என் மக்கள், இது என் ஊர், என் கலாச்சாரம் என்று மனதில் உற்சாகம் குமிழிட்டது. ஏற்கனவே சில இந்திய நண்பிகள் சொல்லியிருந்தபடி ஜெட்கலாயிலிருந்து தப்பிக்க வந்தவுடன் அந்த டைம் ஜோனுக்கு ஏற்ப முதல் நாளிலிருந்து பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து நல்ல தூக்கம் வந்தாலும் கூட வலுக்கட்டாயமாய் விழித்திருந்தாள் பைரவி. ஹோட்டலில் அடுத்த அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான் அஜய். நேரத்தை நெட்டி தள்ளியபடி உட்கார்ந்திருந்தவளுக்கு வெளியே ஏதாவது சைட் சீயிங் போகலாமா என்று யோசனை ஓடியது. ஆனாலும் கொஞ்சம் தயக்கமாய் இருந்தது. நமக்கோ யாரையும் இங்கே தெரியாது. முதல்ல நம் ஃப்ரெண்ட் கலாவுடன் பேசணும், அதற்கு பின் என்று யோசித்தவளுக்கு அந்த மியூசிக் டீச்சர் வீட்டுக்கு நாளைக்கே போகிற மாதிரி ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் மாமா எங்கே இருக்கிறாரோ தெரியவில்லை. எப்படியாவது அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து முடிந்தால் நல்லது என்று நினைத்தவளுக்கு இன்னமும் கூட நம்ப முடியவில்லை. அப்பாவும் அம்மாவும் தான் சென்னை வருவதை தடுக்காமல் விட்டதை. அவர்களுக்கு எப்பொழுதுமே இங்கு வருவது பிரியமில்லை. குடும்ப பிரச்சனைகளால் கசந்து விட்ட உறவுகளை சரி செய்யவும் அவர்கள் மனம் இடம் கொடுக்கவில்லை. அட்லீஸ்ட் நாமாவது முயற்சிப்போம் என்று நினைத்தவள் போனை எடுத்து கலாவிடம் பேசத் தொடங்கினாள். 2 ரிங் போனதும் போனை எடுத்தாள் Kala. Hello, hi Kala, Bhairavi here. நீ எப்படி இருக்க? Hi Bhairavi, what a surprise. என்ன இந்த நேரத்தில் கூப்பிடுற? இன்னமும் தூங்க போகல? மத்தியானம் 2 மணிக்கு யாராவது தூங்குவாங்களா? என்ன இன்னும் புரியலையா? Yes man, I am in India, that you in Chennai. What a surprise. இப்பதான் நான் மியூசிக் கிளாஸை முடிச்சுட்டு வரேன். உன்னை பத்தி கூட அந்த சாரதா மேடம் கிட்ட சொன்னேன். பார்த்தா நீயே இங்க வந்து நிக்கிறாய் என்று வளர்ந்தது அவர்கள் உரையாடல். அன்று சாயந்தரம் ஹோட்டலில் வந்து அவளை சந்தித்து மற்ற விவரம் பேசுவதாக கூறிய கலாவிற்கு நன்றியை தெரிவித்துவிட்டு போனை கட் செய்தவளுக்கு மனம் இறக்கை கட்டி கொள்ளாமலேயே பறக்க துவங்கியது. மனதுள் அந்த பெயரை ஒரு தரம் உச்சரித்து பார்த்து கொண்டாள். இனம் புரியா பரவசம் அவளை ஆட்கொண்டது. அழகிய முன் மாலை பொழுது ஏர்போர்ட்டுக்கு அருகே இருந்த ஹோட்டலில் தங்கியிருந்த தனது அமெரிக்க தோழி பைரவியை சந்திக்க கலா ரிசப்ஷனில் காத்திருந்தாள். அழுத்தமான பச்சையில் மெஹந்தா கலரில் சின்ன சின்ன பூக்களிட்ட பிரிண்ட் சில்க் சேலையில் தன் சுருட்டை கூந்தலை ரப்பர் பேண்டில் அடக்கி அழகோவியமாக வந்த பைரவி நீண்ட நாள் கழித்து சந்தித்த தன் தோழி கலாவை சேர்த்து அணைத்து கொண்டு, ஹாய் கலா, எப்படி இருக்கப்பா?
பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா? போன சங்கீத சீசனில் பார்த்தது என தொடங்க, ஹாய் பைரவி அக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு நம்பவே முடியலக்கா. நீங்க நேற்றைக்கு எனக்கு ஃபோன் செஞ்ச உடனே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. வாங்க, அங்க உட்காந்து பேசலாம். யா யா, எனக்கும் ஹாப்பி தான். நான் எதிர்பார்க்காத இந்த ட்ரிப் அமைஞ்சிடுச்சு. இந்தியாவுக்கு வரணுங்கிற என் கனவும் பலிச்சிடுச்சு. சரி, ஹோட்டலில் கால் டாக்ஸிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், போகலாமா? எனக்கு நீ சொன்ன அந்த சாரதா டீச்சரை பார்க்கணும் என்று பரபரக்க, ஓஎஸ் போகலாமே என இருவரும் தயாராக இருந்த கால் டாக்ஸியில் ஏறி அமர்ந்தனர். கலா, இந்தா இதெல்லாம் நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன் என சில அழகு சாதனங்களையும் சாக்லேட் பார்களையும் கலாவிற்கு கொடுத்தாள் பைரவி. எதுக்குக்கா, ரொம்ப thanks என்று அவற்றை வாங்கி கொண்ட கலா, பைரவி அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நாம ரெண்டு பேரும் ஹோட்டல் ரிசப்ஷனில் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்தவங்க கண்ணெல்லாம் உங்க மேலதான். நீங்க எங்க ஊரு நடிகை த்ரிஷா மாதிரி அழகா இருக்கீங்க என்று பாராட்டியவள், உங்க அம்மா அப்பா எல்லோரும் நல்லா இருக்காங்களா? வேதா ஆண்டி எப்படி இருக்காங்க? எல்லோரும் ஃபைன் தான். இங்க உன்னோட பாட்டு படிப்பு எல்லாம் எப்படி போறதா? எம்ஏ மியூசிக் படிச்சுட்டு உன்னோட ஃபியூச்சர் பிளான் என்ன? பேசாமல் அமெரிக்கா வந்துடு. அங்கே இப்போ கர்நாடிக் சொல்லித்தராவளுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட். பார்க்கலாம்க்கா, எனக்கு என்னவோ இந்தியாவை விட்டு எங்க போகவும் பிடிக்கிறதில்ல. எவ்வளவுதான் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அம்மா கையால மோர் சாதம் சாப்பிட்றது போல ஆகுமா? அது போலதான் நான் எந்த ஊருக்கு போனாலும் கடைசியா இங்க வரணும். அதுவும் மார்கழி மாசம் எனக்கு எல்லாம் பெரிய பாடகர்கள் கச்சேரியே கேட்கலன்னா என்னவோ போல இருக்கும். அதுக்காகவே நான் இந்த நாடு எக்ஸ்பெஷலி சென்னையை விட்டு போக மாட்டேங்க்கா. குட், நீ சொல்றதும் சரிதான். ஆனா இந்த வெயில் தான் தாங்க முடியலப்பா என்ற பைரவிக்கு, அக்கா இப்போ ஜனவரி மாதம்தான் பிறந்திருக்கு. இங்க இன்னும் ஒரு மாசம் கொஞ்சம் கூலா இருக்கும். இதையே நீங்க வெயிலுன்னு சொன்னா அப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் இங்க கொளுத்த போற வெயில எப்படி சமாளிக்க போறீங்க? அத்தனை நாள் நான் இங்க இருப்பேனான்னு தெரியாது கலா. இன்னும் ஒரு மாசமோ இல்ல மேக்சிமம் 2 மாசம் இருக்கலாம். அதுக்குள்ளேயே நான் வந்த வேலை முடிஞ்சா நல்லது, பார்க்கலாம். அதை விடு, நீ சாரதா டீச்சரை பற்றி சொல்லு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. என்ன அவங்க சிஷ்யையா ஏற்றுக்கொள்வார்களா? எனக்கு பயமா இருக்கு.
என்னக்கா, நீங்க முதல் தரம் ஸ்கூலுக்கு போற சின்ன குழந்தையாட்டம் இப்படி பயப்படுறீங்க? சாரதா மாமி ரொம்ப நல்லவா. எனக்கே அவளோட கொஞ்சம் நாளாக தான் பழக்கம். ஆனா பழகின கொஞ்ச காலத்திலேயே எங்களை அவளோட சொந்த பொண்ணுங்க மாதிரி தான் பாத்துக்கிறா. நீங்க தைரியமா வாங்கோ, உங்களுக்கு அவளை பார்த்தாலே புரியும். ம் என்றவள் அடுத்த அரை மணி நேரம் அமைதியாக கழிந்தது. கலாவுமே தன் தோழியின் மனநிலையை அறிந்து எதுவும் மேற்கொண்டு பேசவில்லை. பைரவி அக்கா, சாரதா மாமி வீடு வந்துவிட்டது. ஏதோ சிந்தையில் இருந்த பைரவியை கலாவின் குரல் நில உலகத்துக்கு கொண்டு வந்தது. ஓ சரி டிரைவர் அங்கிள், நீங்கள் ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்தால் போதும் என்றவள் கலாவின் கையை இறுக்க பிடித்து கொண்டாள். ஏங்கா இப்படி டென்ஷனா இருக்கீங்க, வாக்கா என்றபடி தன் கையை பற்றியிருந்த பைரவியுடன் கேட்டை திறந்தபடி உள்ளே நுழைந்தவள் காலிங் பெல்லை அடிக்க பைரவி கலாவின் கையை விடுத்து சற்று தள்ளி நின்று அந்த வீட்டையும் அதை சுற்றியிருந்த தோட்டத்தையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு மூடியிருந்த வாதற்கதவை பார்த்தபடி இதயம் படபடக்க நின்றிருந்தாள். என்னவோ தெரியவில்லை, அவளுக்கே புரியவில்லை. தனக்கு எதற்கு இத்தனை பரபரப்பு? நான் சின்ன குழந்தையா? கலா சொன்னபடி.